நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த காணொலியில் செம்பருத்தி பூவை தானே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆமாங்க, செம்பருத்தி பூவின் மருத்துவ குணங்கள் பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதோடைய அறிவியல் பெயர் ஹைபிஸ்கஸ் ரோசா சைனன்சிஸ் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? இலகுவாக வளரக்கூடிய ஒரு செடி தான் இது. நாம் பயன்படுத்த வேண்டிய பூ பார்த்திங்கன்னா சிவப்பு நிற ஓரடுக்கு பூ தான். இது வந்து 5 இதழ்களை கொண்டு இருக்கும். அந்த இதழ்களை மட்டும்தான் நம்ம வந்து பயன்படுத்த போகிறோம். அதே மாதிரி இலைகள்லையும் பயன் அப்படிங்கிறது இருக்குது. இது வந்து இந்த இலை அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா தலைமுடி வளர்ச்சிக்கு வந்து இதோட இலையை அரைச்சி நம்ம வந்து தேய்ச்சி நீராடணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய முடி அப்படிங்கிறது நல்லா வளரும். அதே மாதிரி சாஃப்டாக இருக்கும், ஷைனிங்காக இருக்கும். இதை பயன்படுத்தி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பூவோட பயன்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இளநரையை போக்கும், பொடுகுக்கு ஒரு நல்ல நிவாரணம் அளிக்கக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது, உடல் சோர்வை போக்கக்கூடியது, இரத்த அழுத்தத்தை சீராக்கக்கூடியது, இரத்தத்தை சுத்தமாக்கக்கூடியது, சுத்திகரிக்கக்கூடியது. அதே மாதிரி இரத்த சொகையை போக்கும். இரத்த சொகை இருந்தாலே சோம்பல் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இரத்த குழாயில் ஏற்படும் அடைப்பை வந்து நீக்கக்கூடியது, சிறுநீர் கழிக்கும் போது ஏற்படும் எரிச்சலை நீக்கக்கூடியது, வறட்டு இருமலை போக்கக்கூடியது. அதே மாதிரி பெண்களுக்கு அவசியமான ஒன்று, கருப்பை சார்ந்த இந்த பிரச்சனைகள் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்குங்க. அதனால் இந்த இதழ்களை மட்டும்தான் சாப்பிட்ணும். இதில் உள்ள இதழ்கள் கிட்டத்தட்ட ஒரு மாத அளவு சாப்பிட்டாலே உங்களுக்கு அதற்கான ரிசல்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரிய வரும். டெய்லி ஒரு 5 அல்லது 6 பூக்களை எடுத்து சுத்தமான நீரில் கழுவிட்டு சாப்பிடுங்க. இந்த இதழ்களை மட்டும் சாப்பிடுங்க, கண்டிப்பாக அதற்கான பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். நன்றி, வணக்கம் நண்பர்களே.